அந்தர் பல்டி அடித்த edapadi palanichamy, nellai mubarak அவர்களை புறக்கணிக்கும் இஸ்லாமிய சொந்தங்கள், இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இன்னைக்கான காணொலி நம்ம பார்க்க போகிறோம். அதான் மக்களே, சமீபத்தில் மதுரை மாவட்டம் முழுவதும் எங்கிட்டு பார்த்திருந்தாலும் ஒரு சுவரொட்டி வந்து ஒட்டப்பட்டிருந்தது. அந்த சுவரொட்டியை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா அது தயிர் சாதத்திற்கும் தால்சாவுக்கும் கனெக்ஷனாக இருக்கே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதில் தயிர் சாதம் யாருன்னா edapadi palanichamy அவர்கள், தால்சா யாருன்னா அவங்க சொல்லவே தேவையில்லை, nellai mubarak அவர்கள். இப்போ சமீபத்தில் மதுரை மாவட்டத்தில் வெள்ளட்டும் மதச்சார்பின்மை என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாநாடு வந்து போட்டிருக்காங்க. அந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளர் யாருன்னா edapadi palanichamy அவர்கள். ஸோ இதன் மூலமாக SDPI கட்சி nellai mubarak அவர்கள் தன்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட அடகு வைக்கிற வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதன் மூலமாக கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காங்க. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் SDPI கட்சி edapadi palanichamy அவர்கள் தான் கூட்டணி வைக்க போறாங்க. இதை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. தயிர் சாதத்திற்கும் தால்சாவுக்கும் என்ன சம்பந்தம்? சமீபத்தில் கூட நம்ம மதுரை தமிழ்ச்சங்கத்தில் ஒரு கூட்டம் நடந்துருந்துச்சு. அந்த கூட்டத்துக்கு நானும் போயிருந்தேன். nellai mubarak அவர்கள் பேசினார். ரொம்ப ஒரு கிளாரிட்டியாக வந்து பேசினார். இவ்வளோ கிளாரிட்டியாக பேசி கொண்டிருக்கின்ற nellai mubarak அவர்கள் மறைமுக சங்கியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அதிமுகவோடு எப்படி கூட்டணி வைக்க முடியுது? தன்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் எப்படி அடகு வைக்க முடியுது? அதாவது மக்களே, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு கட்சி தான் வந்து பிரதான கட்சி. ஒன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று வந்து திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம edapadi palanichamy அவர்கள் யாரை எதிர்த்து அரசியல் செய்கிறாரு அப்படின்னா அவர் வந்து திமுக எதிர்த்து அரசியலே செய்கிறாரு. திமுக யாரோட கூட்டணி வச்சிருக்காங்க? காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. ஸோ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பின்பாக பிரதமரை தேர்ந்தெடுக்கிற ஒரு சூழல் வரும் தெரியுமா? அந்த சூழ்நிலையின் போது எப்படி பார்த்தாலும் நம்ம edapadi palanichamy அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தோடு கூட்டணி வைத்திருக்கின்ற காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளராக இருந்து கொண்டிருக்கின்ற பிரதமர் வேட்பாளராக இருக்கின்ற நபருக்கு வாக்களிக்க போவது கிடையவே கிடையாது. கன்ஃபார்மாக தானே. இந்திய நாட்டிலிருந்து பிஜேபி ஒன்று காங்கிரஸ். ஸோ edapadi palanichamy அவர்கள் இன்னைக்கு நான் பாஜக கூட்டணி இல்லைன்னு சொன்னாலும் கூட யாருக்கு வந்து பிரதமர் வேட்பாளராக வந்து அவர் வாக்களிக்க போறாரு? ஸோ வந்து edapadi palanichamy அவர்கள் மறைமுகமாக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறாரு. அதான் யதார்த்தமான உண்மை. ஸோ இந்த இடத்துல nellai mubarak அவர்களை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன். nellai mubarak அவர்களுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சில பிரதானம்லாம் கிடையாது, ஒரு சில இஸ்லாமிய சொந்தங்களை பார்த்து கேள்வி எழுப்புறேன். இந்த மாதிரி மறைமுக சங்கியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற edapadi palanichamy அவர்களோடு எப்படி nellai mubarak அவர்களால் கூட்டணி வைக்க முடியுது? எப்படி உன்னால வைக்க முடியுது? ரொம்ப ஆச்சரியமா இருக்குண்ணே. தமிழ்ச்சங்கத்தில் நான் பார்த்தப்போ உங்களுடைய கிளாரிட்டியான ஸ்பீச்சை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். பரவாயில்ல, இவ்வளோ கிளாரிட்டியாக பேசுறாருன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டேன். ஆனால் அந்த கிளாரிட்டி ஸ்பீச்சுக்கு பின்னாடி இதுதான் ஒளிஞ்சிருக்கா?
தன்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் மறைமுக சங்கியா செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய edapadi palanichamy போய் அடகு வைக்கிற வேலையை தான் பார்த்துருக்கீங்களா? இன்னும் ஒரு சில கேள்வி கூட கேட்கிறேன். இப்போ கூட சமீபத்தில் சிஏஏ சட்டம் வந்துச்சு. யாருக்கு எதிராக வந்துச்சு சட்டம்? சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் யாருக்கு எதிராக வந்துச்சு? இஸ்லாமிய மக்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் எதிராக தான் இந்த சட்டமே வந்துச்சு. அதுல திருச்சி சிவா அவர்கள் என்ன பண்ணாரு? நாங்கள் வந்து இந்த சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிக்க முடியாது, ஏன்னா இஸ்லாமிய மக்களை வந்து இந்த சட்டம் வந்து புறக்கணிக்குது அப்படின்ன மாதிரி திருச்சி சிவா அவர்கள் என்ன பண்ணாரு? இஸ்லாமிய மக்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் நீங்க வந்து ஒரு திருத்தம் கொண்டு வாங்க, அவங்களையும் நாங்க குடியுரிமை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி திருத்தம் கொண்டு வாங்க, திருத்தம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நாங்கள் வாக்களிக்கிறோம் அப்படின்ற மாதிரி திருச்சி சிவா வந்து டிமாண்ட் பண்ணாரு. விசிகா வந்து டிமாண்ட் பண்ணுச்சு, கம்யூனிஸ்ட் கட்சி டிமாண்ட் பண்ணுச்சு, காங்கிரஸ் கட்சி டிமாண்ட் பண்ணுச்சு. ஆனா இவங்க யாரு? edapadi palanichamy அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா அந்த சட்டத்துக்கு போய் வாக்களிச்சாரு. இஸ்லாமிய மக்களை பாஜக அரசு புறக்கணிச்சாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து துரோகம் இழைத்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்து இந்த சிஏ சட்டத்திற்கு இஸ்லாமிய விரோதி சட்டமாக இருந்து கொண்டிருக்கின்ற சிஏ சட்டத்துக்கு நாங்கள் ஆதரவளிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமியுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் வாக்களிச்சிச்சு. அதனால தான் இந்த சிஏ சட்டம் வந்து அமலுக்கு வந்துச்சு. இந்த சட்டத்தை எதிர்த்து நம்ம திருச்சியில மாபெரும் கண்டன பேரணி நடத்தினார் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். மாபெரும் கண்டன பேரணி 10 லட்சம் நபர்களை திரட்டி போராட்டம் பண்ணாரு, பேரணி நடத்தினார். இந்திய அளவில் யாருமே பண்ணவே இல்லை. அப்ப இந்த SDPI கட்சி எங்க போனீங்க? இஸ்லாமிய மக்களுக்கு துரோகம் இழைத்த edapadi palanichamy அவர்களோட எப்படி உங்களால் கூட்டணி வைக்க முடியுது? கர்நாடகால ஒரு இஸ்லாமிய பெண்ணு ஹிஜாப் போட்டதற்காக சுத்தி நின்று சங்கி எல்லாமே கோஷம் போடுறானுங்க. காவி கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்த பெண்ணை சுத்தி நின்று அல்லாஹ் அக்பர்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்றாங்க. அதனை எதிர்த்து இவங்க என்ன பண்றாங்க? ஜெய் ஸ்ரீராம் வந்து கோஷம் வந்து போடுறாங்க, மதவாதத்தை தூண்டுறாங்க. அப்போ வந்து கர்நாடகாவில் வந்து யாருடைய ஆட்சி இருந்துச்சு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருந்துச்சு. தமிழ்நாட்டு எங்கெங்கிலும் கொந்தளிச்சாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுமே மத சார்பற்று அனைத்து மக்களுமே இந்த கண்டன குரல் பதிவு பண்ணாங்க. ஹிஜாப் போடுறது என்னுடைய உடை, என்னுடைய ரைட்ஸு, நீங்க எப்படி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லா நபர்களுமே மதச்சார்பற்று எல்லா நபர்களுமே அந்த பெண்ணுக்கு ஆதரவு நின்றாங்க. ஆனா ஆதரவாக நிற்காத கட்சி எந்த கட்சினா edapadi palanichamy அவருடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. ஆனா உங்களால எப்படி இந்த ஹிஜாப் விவகாரத்துல கூட வாய் திறக்காத அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு ஆதரவாக நீங்க எப்படி செயல்பட முடியுது? nellai mubarak அவர்களால் எப்படி செயல்பட முடியுது? ரொம்ப ஆச்சரியமா இருக்குண்ணே. அப்ப நீங்க பேசின கிளாரிட்டி ஸ்பீச் எல்லாமே வந்து இந்த மக்களை கொண்டு போய் அடகு வைக்கிறதுக்கு தானா? பாஜக சங்கிகிட்ட போய் அடகு வைக்கிறதுக்கு தானா? ஓட்டை பிரிக்கிறதுக்கு தானா? வாக்கு வங்கியில பிரிக்கிறதுக்கு தானா? அந்த வேலை தான் பாக்குறீங்களா? உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு இஸ்லாமிய பெண் முன்னாடி நின்று போராட்டத்தை முன்னெடுத்தார் என்ற காரணத்துக்காக அந்த இஸ்லாமிய பெண்ணுடைய வீடு வந்து இடிக்கப்பட்டது. யாரால? உத்தரப்பிரதேச அரசாங்கத்தினால வந்து வீடு வந்து இடிக்கப்பட்டது, யோகி ஆதித்யநாத் அரசு. அதே மாதிரி தான் தமிழ்நாடு முழுவதும் கொந்தளிச்சாங்க. மதச்சார்பற்று எல்லா நபர்களுமே கண்டன குரல் எல்லாமே பதிவு பண்ணாங்க. இஸ்லாமிய சொந்தங்களுக்கு ஆதரவாக தங்களுடைய கருத்துக்களை பதிவேற்றம் பண்ணாங்க.
ஆனா அப்பையும் கூட வாய் திறக்கல edapadi palanichamy அவருடைய அரசாங்கம் வாய் திறக்கல. காரணம் என்ன? பாஜகவுடைய கூட்டணி, அதுக்காக வாய் திறக்கவே இல்லை. அப்ப இந்த மாதிரி ஒரு துரோகத்தை இழைத்துக் கொண்டிருக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இஸ்லாமிய மக்களுக்கு வந்து வஞ்சகத்தை இழைத்துக் கொண்டிருக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியினுடைய மறைமுகமாக கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்ற edapadi palanichamy அவர்களோடு உங்களால் எப்படி கூட்டணி வைக்க முடியுது? எப்படி இந்த மக்களை கொண்டு போய் அடகு வைக்க போறீங்க? இந்த மக்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்த மாதிரிலாம் edapadi palanichamy செஞ்சாலும் கூட இப்போ திருந்திட்டாருன்னு சொல்ல போறீங்களா? எந்த ஒரு முகத்தை வச்சு நீங்க போய் வாக்கு கேட்பீங்க? edapadi palanichamy அவர்களுக்கு வாக்களிங்க, அவர் வந்து சிஏ சட்டத்தை கொண்டு வந்தாரு தான், ஆதரவு அளிச்சார் தான், ஆனால் இப்போ திருந்திட்டாரு, நீங்க வந்து வாக்களிங்கன்னு போய் கேட்க போறீங்களா? அது மட்டும் கிடையாது மக்களே, பில்கிஸ் பானு வழக்கு எவ்வளோ ஒரு வேதனையான விஷயம். பில்கிஸ் பானு வழக்கு தாமாக மோடி அரசாங்கம் முன்னாடி வந்து தாமாக என்ன பண்றாங்க, அந்த பில்கிஸ் பானு வழக்குல குற்றவாளிகளாக இருந்து கொண்டிருக்கின்ற 11 நபர்களை வந்து தாமாக முன் வந்து நன்னடத்தையின் அடிப்படையில் வந்து ரிலீஸ் பண்றானுங்க. நன்னடத்தையின் அடிப்படையில் ரிலீஸ் பண்றானுங்க. அவங்க வெளியே வந்தோடனே ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற சங்கிகள் எல்லாமே ஆர்ப்பரிச்சாங்க. ஆகா அவங்க வெளியே வந்துட்டாங்க, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டாங்க. அதுக்கும் கூட பில்கிஸ் பானுக்கு எதிராக. யாருடைய ஆட்சியில் அது? பாஜகவுடைய ஆட்சியில் தானே. edapadi palanichamy அவர்களை வாய் திறக்க சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல மாட்டாரு. ஸோ இவ்வாறு இஸ்லாமிய மக்களுக்கு துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கின்ற பாஜக அரசோடு மறைமுகமாக கூட்டணி வைத்திருக்கின்ற எடப்பாடி அரசாங்கத்தோடு SDPI கட்சினால எப்படி கூட்டணி வைக்க முடியுது? அது மட்டுமா, பார்லிமெண்ட்ல வந்து பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது என்ன பண்ணாங்கன்னா, சிறுபான்மை மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் நிப்பாட்டினாங்க. யாரு? மோடி அரசாங்கம். ஒரு ஆள் கூட வாய் திறக்கல. விசிகா வாய் திறந்துச்சு, திராவிட முன்னேற்ற கழகம் வாய் திறந்துச்சு. ஆனா அப்பையும் கூட நம்ம edapadi palanichamy அவருடைய அரசாங்கம் வந்து வாயை மூடிட்டு தான் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போறா இருந்தா மௌலானா ஆசாத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டம், அந்த திட்டத்தின் அடிப்படையில் இஸ்லாமியர்கள் எல்லாமே ஆராய்ச்சி கல்வி வந்து படிக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட் படிக்கலாம் தெரியுமா? சமூக நல்லிணக்கம் என்று சொல்லப்படுகின்ற டிபார்ட்மெண்ட்ல வந்து ஆராய்ச்சி கல்வி இலவசமாக படிக்கலாம். அதுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. ஸோ அந்த திட்டத்தை எடுத்துட்டாங்க. மௌலானா ஆசாத் என்று சொல்லப்படுகின்ற திட்டத்தை எடுத்தாங்க மோடி அரசாங்கம். அப்பையும் வந்து edapadi palanichamy கேள்வி கேட்கலையே. ஸோ இந்த மாதிரி நம்ம பாஜக அரசாங்கம் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு வந்து டைரக்டாகவே துரோகம் இழைக்கின்ற கட்சி. உத்தரப்பிரதேசத்தில் கூட நம்ம மோடி அரசாங்கம் பிரச்சாரத்துக்கு போகின்ற பொழுது என்ன சொல்லாரு? பார்த்துருவோம், 80% 20% அப்படின்ற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. 80% 20% அப்படின்ற மாதிரி சொல்றாரு. 80% என்னது? இந்துக்கள் நிறைந்திருக்கின்ற இந்த இந்திய நாடு, அதனால நாங்கள் 80% இருக்கிறோம், நீங்க வந்து வெறும் 20% இஸ்லாமியர்களாக இருக்கிறீங்க, பார்த்துருமா அப்படின்ற மாதிரி சவால் விடுறாரு ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமர். ஸோ அந்த மாதிரி இருந்து கொண்டிருக்கின்ற கட்சிகளோட கூட்டணி வைத்திருக்கின்ற, மறைமுக கூட்டணி வைத்திருக்கின்ற edapadi palanichamy அவர்களோடு எப்படி உங்களால் கூட்டணி வைக்க முடியுது? nellai mubarak அண்ணே உங்களை தான் கேட்கிறேன், எப்படி கூட்டணி வைக்க முடியுது? இந்த லட்சணத்தில் வெள்ளட்டும் மதச்சார்பின்மை என்று சொல்லப்படுகின்ற மாநாடு வேற.
இஸ்லாமிய மக்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் அவங்க பாஜகவுக்கு அடை வைக்கின்ற வேலையில நம்ம nellai mubarak அண்ணை வந்து ஈடுபட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல தளங்களில் பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்றாங்க, நம்ம இஸ்லாமிய மக்களுக்கு தொடர்ச்சியாக துரோகத்தை இழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. வெளிப்படையாகவே பகிரங்கமாகவே பேசுறாங்க. இந்து ராஷ்டிரம் அமைப்போம் சொல்றாங்க. இந்து ராஷ்டிரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ராஷ்டிரம் அமைச்சிட்டாங்க அப்படின்னா இஸ்லாமிய மக்கள் இங்கே சுதந்திரம் வாழ முடியுமா? இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதே இஸ்லாமிய சொந்தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை மோடி அரசாங்கத்தினுடைய ஆட்சியில். நாங்கள் இந்து ராஷ்டிரம் அமைச்சிருவோம் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு பின்பாக ஒருவேளை அமல்படுத்திட்டாங்க அப்படின்னா அதற்கு பின்பாக இஸ்லாமிய மக்கள் இந்த இந்திய நாடை வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்போ வந்து நம்ம பிஜேபி அரசாங்கத்தை அடித்து விரட்ட வேணாமா? வீட்டுக்கு அனுப்ப வேணாமா? அப்போ மறைமுகமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற, கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இவர் நம்ம edapadi palanichamy அவர்களோட எப்படி உங்களால் கூட்டணி வைக்க முடியுது? வாக்கு வங்கிகளை பிரிப்பதற்கு எப்படி நீங்கள் தயாரானீங்க? ரொம்ப ஆச்சரியமாக இருக்குண்ணே. தமிழ் சங்கத்தில் உங்களுடைய கிளாரிட்டி ஸ்பீச்சை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஆனால் உண்மையாகவே அந்த கிளாரிட்டி ஸ்பீச் எல்லாமே வந்து இந்த இஸ்லாமிய மக்களை அடகு வைப்பதற்காக வாய்ஜால வார்த்தைகளாக தான் வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நினைக்க தோணுது. edapadi palanichamy அவர் வந்து ஒரு அந்தர்பல்ட்டி. இப்போ அவர்கிட்ட போய் கேட்டேன்னா சொல்றாரு, சிஏ சட்டத்தை வந்து நான் வந்து கூட்டணி தர்மத்துக்காக ஆதரிச்சேன்றார். இப்போ துரோகம் இழைச்சி முடிச்சதுக்கு பின்பாக சிஏ சட்டத்தை நான் கூட்டணி தர்மத்துக்காக நான் ஆதரிச்சேன் அப்படின்னு பேசுறாரு. யாரு? edapadi palanichamy அவர்கள். இன்னும் பல திட்டங்கள் பல சட்டங்கள் வந்த பொழுது வாய் மூடி இருந்ததுக்கு காரணம் நான் கூட்டணி தர்மத்தில் இருந்தேன் அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக சொல்றாரு. அந்தர்பல்ட்டி அடிக்கிறாரு. ஆனால் அப்பேற்பட்ட அந்தர்பல்ட்டி அடித்துக் கொண்டிருக்கின்ற edapadi palanichamy அவர்களோட nellai mubarak அண்ணே அவர்கள் வந்து எவ்வாறு கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவரும் உணர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பீர் வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்ற நன்றி, வணக்கம்.